மௌத்துடைய சிந்தனை இல்லையா இந்த முஸ்லீம்களுக்கு? வாழ்க்கை உலகத்தோட முடியும் என்றா பரவாயில்லை, வேண்டிய கூத்த போடேனும், வேண்டிய வேலையை செய்யலும். எங்களோட வாழ்க்கையே ஆரம்பிக்குது மௌத்தோடைய. மேலான சகோதரர்களே, وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ. ஆகிரத்துடைய வாழ்க்கை தானே உண்மையான வாழ்க்கை. அங்கத்தானே நாங்க செஞ்ச எல்லா செயலுக்கும் அல்லாஹ் கூலி தர போறான். அங்கத்தானே எங்களை பிடிக்க போறான் அல்லாஹ். அங்கத்தானே எங்களுக்கு நன்மை தீமையை முடிவு செய்ய போறான். அங்கத்தானே நிரந்தரமா இருக்க போறோம். அங்கத்தானே எங்களுக்கு சொந்தமான இடம், அங்கத்தானே சொந்தமான வீடு, அங்கத்தானே நிரந்தரமான வாலிபம், அங்கத்தானே நிரந்தரமான சுகம், எல்லாம் நிரந்தரமா அங்கத்தானே கிடைக்க போகுது. இது நிரந்தரம் இல்லை. இன்றைக்கு இங்கே செஞ்சுட்டு அங்கல போறார், மௌத்துன்றாங்க. ஆச்சரியமான மௌத்து, புதுனமான மௌத்து, ஏற்றுக்கொள்ள இயலாத மௌத்து. இமாம் புகாரி சொல்றத போல, اغتنم في الفراغ فضل ركوع عسى أن يكون موتك بغتة كم من صحيح مات من غير سقم ذهبت نفسه الصحيحة فلتة. மனிதா, உனக்கு கொஞ்ச நேரம் ஒரு ரக்காத் தொலை, ஒரு ரெண்டு ரக்காத் தொலை, ஒரு சின்ன ஒரு நன்மையான காரியத்தை செய்யறதுக்கு கொஞ்ச நேரம் கிடைச்சா அந்த நேரத்தை வீணா கழிச்சிடாத, சும்மா நேரத்தை வீணாக்கிறாத, அதை பிரயோஜனப்படுத்திக்கோ. அதுல ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சு உன் ஆகிரத்தை தயாரிச்சுக்கோ. ஏன் தெரியுமா? உனக்கு திடீரென்று மௌத்து வந்துடேன். அசா அன் யகூன மௌத்துக பக்ததன், திடீரென்று மௌத்து வந்துடேன். கம்மின் சஹீஹின் மாத மின் கைரி சகமி. எத்தனையோ சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க, எந்த நோயும் வருத்தமும் இல்ல, அவருக்கு அப்படி ஒன்றே இல்ல, அவர் டாக்டர்கிட்ட போனதும் இல்ல, அப்படி நல்ல ஆரோக்கியமா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் திடீரென்று மௌத்தா போறாங்க, நோய் இல்லாமலே. இது இமாம் புகாரி எப்ப சொன்னது? பல நூறு வருடங்களுக்கு முன்னால் சொன்ன கருத்து. இன்றைக்கு அதை நாங்க நேரடியா பார்த்து கொண்டிருக்கிறோம், எங்கட உங்களோட வாழ்க்கையில நாங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, வியாபாரங்கள் செய்யக்கூடிய சகோதரர்கள் பார்ட்னர்ஷிப்ல வியாபாரம் செய்யறாங்க. சில நேரம் அந்த பார்ட்னர் திடீரென்று மௌத்தாவி போவேலும், அவர் எங்களுக்கு என்ன தந்திருக்கிறார், எவ்வளவு சல்லி தந்திருக்கிறார் எல்லாம் எனக்கு தான் தெரியும், அடுத்த பார்ட்னருக்கு தான் தெரியும். அவர் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். ஏண்டா அனாதைகளுடைய சொத்து, அனாதைகளுடைய சொத்தை அவருக்கு பிள்ளைகள் இருக்குது. அப்ப இத என்னத்தையாவது சொல்லி இவர் அந்த சொத்துக்களை அவருடைய பணங்களை மோசடி செஞ்சிட்டாரேண்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் இன்னல்லதீன யாக்குலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன் ஃபஇன்னமா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அநியாயமாக யார் அனாதைகளுடைய ஓஃபனுடைய சொத்துக்களை சாப்பிடுறாங்களோ, இன்னமா யாக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா வஸயஸ்லௌன சஈரா, அவங்களோட வயிற்றுக்குள்ள போட்டுக் கொள்ளக்கூடியது அவங்க சாப்பாடு அல்ல போடுறாங்க, நெருப்ப போட்டுக் கொள்றாங்க, நெருப்ப தின்றாங்க அவங்க. வஸயஸ்லௌன சஈரா, அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. அதனால மிச்சம் கவனம். அல்லாஹ் எங்களே பாதுகாக்கணும். ஏலும் வேண்டிய ஒன்றை செய்யலும், எங்களோட திறமையை வச்சு, எங்களோட சக்தியை வச்சு, எங்களோட இன்ஃபுளுன்ஸை வச்சு, எங்களோட தொடர்புகளை வச்சு வேண்டிய அநியாயங்களை செய்ய நாங்க யாரும் செய்ய தயார் இல்லை. ஏனென்றா நாங்க அல்லாஹ்வை பயப்படக்கூடியவங்க, ஆகிரத்தை பயப்படக்கூடியவங்க.